ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மயிலாப்பூருக்குள்ள கபாலீஸ்வரர் கோயிலுக்கும் ஆப்போசிட்டில் தான் இருக்கிறேன். அங்கே இருந்துட்டு தான் இன்றைக்கி நான் எடுத்து நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி உள்ள நேராக மண்டபத்துக்கு நேராக தான் இந்த கொலு ஸ்டார் வச்சுருக்கிறாங்க. ஆனால் உள்ளே நுழைஞ்சோடனே பார்க்குறதுக்கு பொம்மைங்கள்லாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து புதுசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த கடை. நான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. ஆனால் பொம்மைங்க எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு முடி கட்டிட்டு போகிற மாதிரி சபரிமலை செட்டு இந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. நியூ கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த கடையில் நவதுர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு 9 துர்க்கை வச்சுருக்குறாங்க. இதுதான் வந்து இந்த கடையில் வந்து நியூ கலெக்ஷன் சொன்னாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. சுவாமியினுடைய கருவறையில் அந்த முக அமைப்பெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. 9000 இது. ஸோ ஒரு பொம்மை ஒன்று 1000 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சுக்கு அவங்க வந்துட்டு நவதுர்க்கை 9000 சொல்கிறாங்க. முருகர் சூப்பராக இருக்குது. நர்த்தன விநாயகர் செம்மையாக இருக்கிறாரு. அதனுடைய விலை 5000 ரூபாயா. ஆனால் பார்க்குறதுக்கு நேச்சுரலாக ஃபினிஷிங் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம ஃபினிஷிங் நல்லா இருந்தால் தான் நம்ம வருஷம் வருஷம் பார்க்கும்போது அந்த பொம்மைங்களுடைய அழகு அப்படியே இருக்கும். ஸோ நம்ம வாங்கும்போது நம்ம டல் ஷைனிங்கில் வாங்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப அடுத்த வருஷம் பார்க்கும்போது ரொம்பவுமே அது ரொம்ப பழசான மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எப்போ பொம்மை வாங்க போகும்போதும் ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும். அப்புறம் இந்த கடையில் பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஐட்டம் கூட நிறைய வச்சுருக்குறாங்க. எவ்வளோ பீஸ் வேணாலும் கேட்டாலும் தருவாங்களாம். இப்போ முருகர், இந்த வேல் அந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா செட்டாகவே வச்சுருக்குறாங்க. முருகரும் வேலும் பக்கத்து பக்கத்தில் செட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதோடைய ப்ரைஸ் வந்து 120 ரூபாயா. ஆனால் வந்து எத்தனை பீஸ் வேணாலும் தருவாங்களாம் கேட்டால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூட நம்ம கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கலாம். இந்த பூஜை ரூம் டெக்கரேட்டு, இந்த வால் டெக்கரேட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி லோட்டஸ், அது ஒரு பீஸ் வந்து 60 ரூபாய். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் பேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்னு சொல்லிட்டு இந்த மணப்பலகை, சுவாமிக்கு பூஜை ரூமில் வைக்கிற மாதிரி மணப்பலகை நிறைய நிறைய கோலம் போட்டு அந்தமாரி ஐட்டம்லாம் வச்சுருக்குறாங்க. 120லேருந்து இருக்குது. அதுவும் கம்மி ரேட்டில் 50 ருபீஸ்லேருந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா லோட்டஸ் தீபம் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் வந்து 60 ரூபாய். ஸோ எப்பயுமே நம்ம நவராத்திரிக்கு நம்ம ரிட்டன் கிஃப்ட் யாருக்கா நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அவங்களுக்கு வந்து சில்வர் ஐட்டத்தை வச்சு நம்ம கொடுக்கக்கூடாது. எப்பயுமே நம்ம தாம்பலம் நல்ல விஷயத்துக்கு பூஜைக்கு நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து நம்ம சில்வர் கொடுக்கறத நாம் தவிர்க்கலாம். சில பேர் கேட்பாங்க கல்யாணத்துலலாம் கொடுக்கலாம், கல்யாணத்துலலாம் கொடுக்கலாம். பட் ஆனால் நம்ம வீட்டில் வந்துட்டு பூஜைக்குன்னு வந்துட்டு அவங்க மஞ்சள் குங்குமம் நம்ம கொடுக்கும்போது அவங்கெல்லாம் அம்பாள் இல்லையா, அவங்களுக்கு நம்ம வந்து இரும்பு இரும்பு வந்து சனீஸ்வரர் பகவானுக்கு உகந்தது. ஸோ அதனால் இரும்பு நம்ம கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம வீட்டுக்கு பூஜைக்குன்னு வந்திருக்கிறவங்களுக்கு நம்ம வெத்தலை பாக்கு கொடுக்கும்பொழுது நம்ம வந்து இரும்பு அவாய்ட் பண்ணிக்கிறது, சில்வர் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நம்ம கொடுக்கலாம். பூஜை ரூமுக்கு தேவையான பூஜை அறையில் வச்சுக்கிறதுக்கான தேவையான ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளோர் மேட் வந்து சூப்பராக வந்திருக்கு. நியூ டிசைன் இது. இது வந்து இந்த மாதிரி இந்த 2 டிசைனில் தான் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 600 ரூபாய் சொல்கிறாங்க அவங்க.
பட் ஆன்லைனில் நான் செக் பண்ணி பார்த்தேன், இவ்வளோ இருக்குமான்றது எனக்கு தெரியல. இங்கே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது இந்த மேட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து அந்த ஸ்ட்ரீட்லேருந்துட்டு நான் சொல்கிற இந்த இடம் வந்து கபாலீஸ்வரர் கோவில் தேரடி, அந்த இடத்துல தான் இந்த கடை இருக்குது. அதுலேருந்து நிறைய கடைகள் இருக்குது. அந்த இடத்துல தான் நான் பார்க்குறேன் நான். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு கடையில் புதுசாக வந்து நவகிரகம்னு சொல்லி புதுசாக ஒன்று வச்சுருக்குறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது இந்த நவகிரக செட்டு. 2500 ரூபாயா. அங்கே இருக்கிற ஒரு 3-4 கடையில் தான் இந்த நவகிரகம் இருக்குது. அப்புறம் இந்தமாரி இந்த தஞ்சாவூர் பொம்மை இந்த மாதிரி புதுசு புதுசாக பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. ஆனால் ஒன்று மட்டும், மயிலாப்பூருக்கு நீங்கள் வந்து கொலு பொம்மைகள் வாங்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வருண பகவானுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா மயிலாப்பூரில் எப்போ மழை பெய்யுது வெயில் அடிக்குதுன்னு சொல்ல முடியல. ஸோ அதனால் அவங்களுக்குமே ரொம்ப பாவமாக இருக்குது. திடீர்னு பார்த்தா வெயில் சுல்லுன்னு அடிக்குது, அப்புறம் பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிக்குது. டப்பு டப்புன்னு எடுத்து கவரை போட்டு மூடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க, வருண பகவானுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வாங்க நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் செம்மையாக இருக்கிறாரு பார்க்குறதுக்கு, நேச்சுரலாக அப்படியே கோயிலில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அதோட விலை வந்து 15,000. அப்புறம் கிரகலக்ஷ்மின்னு சொல்லிட்டு நான் வேறு விதத்தில் தான் கிரகலட்சுமி பார்த்துருக்கேன், இங்கே வித்தியாசமாக இருக்குது. அதுவுமே 3500 ரூபா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி, பாண்டுரங்கம் எல்லாமே புதுசாக இருக்குது. அதாவது இந்த வருஷம் மேனுஃபேக்சர் செஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம வாங்கும்போது எப்பயுமே பொம்மைகள் வாங்கும்போது எப்பயுமே பளிச்சுன்னு இருக்கும்போது வாங்கினோம்னா அது ரொம்ப வருஷத்துக்கு அப்படியே பார்க்கறதுக்கே ரொம்ப புதுசாகவே இருக்கும். நம்ம கொஞ்சம் டல் ஷைனிங் கொடுத்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னிங்கன்னா அடுத்தடுத்த வருஷத்துக்கு வரும்போதெல்லாம் அது இன்னும் ரொம்பவே டல்லாக இருக்கும். ஸோ அதனால் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மயிலாப்பூரை பொறுத்த வரைக்குமே நவராத்திரி முடிஞ்ச அடுத்த 15 நாள் 15 நாள் வரைக்குமே இங்கே பொம்மைங்கள்லாம் இருக்கும். ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கிட்டு போவாங்க. நாங்களுமே கொலு முடிஞ்சதுக்கப்புறம் தான் வாங்குவோம். அடுத்த வருஷத்துக்கு இப்போ கொலு நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் வாங்குவோம், அப்படி தான் வாங்குவோம் நாங்கள். ஏன்னா ஸ்டார்டிங்கில் போய் வாங்கும்போது நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அப்போ ரொம்ப விலை ஜாஸ்தியாக சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் வாங்குவோம். அதுக்கப்புறம் நியூ கலெக்ஷன் பார்த்திங்கன்னா பழனி முருகர் சொல்லிட்டு புதுசாக ஒன்று வச்சுருக்கிறாங்க. 3500 ரூபாய் அது. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, எங்கேயும் பார்க்கல, இந்த கடையில் மட்டும் தான் நான் பார்த்தேன். இப்போ நான் பார்க்குறது எல்லாமே தேரடிக்கிட்ட தான் நான் பார்த்துட்ருக்குறேன் நான். ஆனால் நல்லாயிருக்கு. ஐயப்பன் கோயிலுக்கு மலைக்கு முடி கட்டிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. மற்றபடி மோரலஸ் எல்லா கடையிலையும் இருக்கிறது தான். அங்கே இருக்கிற லைனில் ஒரு சில பொம்மைகள் எல்லாமே எல்லார் கடையிலையுமே வச்சுருக்குறாங்க. நவராத்திரி இப்போ புதுசாக நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. எல்லாருமே நான் வைக்கிறவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நான் முதல்ல நம்ம சின்ன சின்ன சைஸில் இருக்கிற பொம்மையை வாங்கி வச்சு நீங்கள் பழகுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெருசு பெருசாக வாங்குறதுக்கு உங்களுக்குன்னே ஒரு ஐடியா கிடைக்கும். இது வாங்கலாமா அது வாங்கலாமா. எப்பயுமே இருக்கிற பொம்மையை வாங்குறத விட புதுசாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா பார்த்து வாங்குறது பார்க்க வர்றவங்களுக்கும் ரொம்பவுமே ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே அதே பொம்மை தானே இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த பொம்மைங்களை வைக்கிறத விட ஒரு தீமாக ஒரு பழனி கோயில், அதை இப்போ இந்த ஒரு வயலூர் முருகன் கோயில் செட் பண்ணுறது. வயல்னாக்கா நம்ம நவராத்திரிக்கு முன்னாடியே நம்ம வந்து கேழ்வரகெல்லாம் ஊற வச்சு மணல்லாம் போட்டு முளை கட்டி வயல் மாதிரி செட் பண்ணி அங்கே வந்து ஒரு கோபுரம் வச்சு அங்கே வந்து கோயில் மாதிரி செட் பண்ணி வயலூர் முருகர் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வைக்கிறது. அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறது வந்து கொலுவில் வந்து ரொம்பவுமே ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு டெரக்கோட்டாலன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்குறாங்க. அது சொல்லவே தெரியல. நிறைய நம்ம எதாவது தீம் செட் பண்ணுறவங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னாக்கா நிறைய கலெக்ஷன் கிடைக்கும் இந்த இடத்துல வந்தீங்கன்னாக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்க் செட் பண்ணுறவங்களுக்குலாம் நேச்சுரலாகவே அந்த அனிமல்ஸ்லாம் இருக்கிற மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த ஸ்ட்ரீட்லேயும் போட்டிருக்காங்க, உள்ளேயுமே கடையுமே வச்சுருக்குறாங்க. உள்ளே இந்த கல்கத்தா காளி வந்து 2500 ரூபாயா. ஃபுல்லாக வந்துட்டு இது வந்து ஒரு டெரக்கோட்டாவில் தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. 2500 ரூபாய் சொல்கிறாங்க. உள்ளே நிறைய போனீங்கன்னா நிறைய கிஃப்ட் ஐட்டம், இந்த கார்டு இதெல்லாம் செட் பண்ணுறதுக்கு, மலை செட் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சுருக்குறாங்க. உள்ள கடைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு அம்மா சொன்னாங்க, இன்றைக்கி கூட்டமே இல்லை, எல்லாருமே கோயிலுக்கு வந்துட்டு சும்மா பார்த்துட்டு போகிறேன் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்றும் சேல்ஸே ஆகலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கண்டிப்பாக நாளைக்கு சாட்டர்டே சண்டே நாளைக்கு தான் எல்லோரும் வந்து வாங்குவாங்க, நாங்களுமே அப்படி தான் வந்து வாங்குவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ கண்டிப்பாக மயிலாப்பூருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக யாருக்காவது ஒரு கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ அவங்களுமே வந்து வாங்கிட்டு தான் வந்து விற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த கடையுள்ள போனீங்கன்னா நிறைய பொருள் இருக்குது, நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் குட்டி குட்டியாக கொடுக்குற மாதிரி நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நேச்சுரலாக வுட்டில் செஞ்ச எலிஃபெண்ட்டெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு இது பார்த்தேன். நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நான் நம்ம வீட்டில் நிறைய குபேர சிலைகள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா? நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தலை வழுக்கையாக இருக்கிற மாதிரி குபேர சிலை தான் இருக்கும். ஸோ அது வந்து சைனாக்காரங்க வச்சுக்கிற குபேர சிலை. உண்மையாலுமே குபேர சிலைனா இந்த மாதிரி தான் நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கணும். ஸோ அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதனுடைய விலை வந்து 300 ரூபாயா. இதனுடைய சின்ன சைஸ் இருக்குது, அது வந்து 200 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பொம்மைகள்லாம் இருக்குது. இந்த செட்டியார் பொம்மைங்க, இந்த மாதிரி தலையாட்டி பொம்மைங்க, அந்த மாதிரியான நிறைய பொம்மைங்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள்லாம் வச்சுருக்கும் போது தலையெல்லாம் கழண்டி கட்டிட்டு வந்துடும். இது வந்து அப்படியே ஸ்ப்ரிங் வச்சுருக்குறாங்க போல, இப்படி தொட்டாலே இப்படி இப்படி ஆடுது. ஆனால் நல்லா இருக்குது, பரவாயில்ல. நான் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு, நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்குது. ஜோடி வந்து செட்டியார் பொம்மை 600 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலாப்பூரில் சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஒரே கடையில் இருக்கிற பொம்மைங்க தான் எல்லா கடையிலுமே வச்சுருக்குறாங்க. புதுசான்னு பார்க்கும்போது ரொம்ப புதுசாக எதுவும் வெரைட்டியஸாக எதுவுமே ஒன்றும் வரல.
ரொம்ப வரல. பட் ஆனால் பொம்மைகள் எல்லாமே புதுசு புதுசாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை மயிலாப்பூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பொருளை எல்லா பொருளையுமே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி பார்க்கு, தீம் இந்த மாதிரி செட் பண்ணுறது எல்லாமே 50 ருபீஸ் ரேஞ்சிலேருந்துமே இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நவராத்திரி அப்படின்னா முதல் 3 நாள் துர்க்கை, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. இந்த 3 நாளுமே நம்ம படி வச்சு கலசம் வச்சு பொம்மையெல்லாம் வச்சு தான் வழிபாடு பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. நம்மள தீப ரூபத்தில் கூட அம்பாளை வழிபாடு செய்யலாம். அப்படிலாம் வெறும் ஃபோட்டோ, துர்க்கை ஃபோட்டோ கூட நம்ம வச்சு வழிபாடு செஞ்சு கூட தினமும் லலிதா சகஸ்ரநாமம் படிச்சுட்டு நம்ம சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து நம்மளுடைய பூஜையை நம்ம நிறைவு செய்யலாம். ஸோ நம்ம எளிமையான முறையில் கூட இந்த பூஜையை வழிபாடு செஞ்சோன்னா நம்மளோட பக்தி மட்டுமே என்றைக்குமே உண்மையானதாக இருக்கணும். அது மட்டும்தான் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அம்பாள் வந்து செவி சாய்ப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையும் கூட. கண்டிப்பாக இந்த பூஜை பயம் இல்லாமல் யார் வேணாலும் எப்படி வேணாலுமே செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயிலாப்பூரில் வந்து இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம கபாலீஸ்வரருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இருக்க முடியுங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், மயிலாப்பூருக்கு வந்தீங்கன்னா எல்லா கடையிலுமே எல்லா பொருளுமே வாங்குங்க. கபாலீஸ்வரருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மயிலாப்பூரில் தான் நான் இருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய இன்வைட்டாக இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டுக்கும் நவராத்திரிக்கு இந்த வருடம் வாங்க, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போங்க. பார்க்கலாம்.